செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் வேலை நாட்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளது மிகுந்த பயனளிக்கும் என தமிழகத்தின் பல்வேறு பகுதி மக்கள் தெரிவிக்கும் கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியக்ரம் திட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் வேலை நாட்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளது பெரும் பயனளிக்கும் விதமாக அமைந்துள்ளது. இதுகுறித்து திருப்பத்தூர் மாவட்ட பயனாளிகள் தெரிவிக்கையில்.
ராதாகிருஷ்ணன், விவசாயி, திருப்பத்தூர் மாவட்டம். சமீபத்தில் மத்திய அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றியான ஒரு நல்ல அறிவிப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. 100 நாளாக இருந்ததை வந்து 125 நாளாக பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்களா, அறுவடை நாட்களில் வந்து என்ன அப்படின்னுங்களா, 60 நாட்கள் வந்து அறுவடைக்கும் பயன்படுத்திக்கலாம், விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற இந்த திட்டம் வந்து நாங்கள் வரவேற்கிறோம். ஏன் அப்படின்னா, போதுமான ஆட்கள் இல்லாத போது அறுவடை காலங்களிலோ அல்லது பயிர் நடவு செய்யும் போதோ பற்றாக்குறை ஏற்படுவதனால விவசாயிகளுக்கான பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி வந்து மத்திய அரசோடு சேர்ந்து மாநில அரசும் வந்து தொகையை வந்து பகிர்ந்துக்கிறது, 60க்கு 40 அப்படின்ற அளவில் வந்து நாம் பகிர்ந்துக்கிறது அப்படின்ற அந்த திட்டமும் ஒரு நல்ல திட்டம். மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை விவசாயிகள் சார்பாக நாங்கள் மனமார்ந்து வரவேற்கிறோம்.
என் பேர் வந்து வெங்கடேசன், திருப்பத்தூர் தாலுக்கா பொம்மிங்கி போன்ற கிராமத்திலிருந்து பேசுகிறேன். இப்போது பாரதத்தில் வந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து எடுத்துகிட்டு இப்போ 125 நாட்களாக வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தாக்கா 60 நாள் வந்து விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அந்த 60 நாள் வந்து விவசாயிகளுக்காக அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே வந்து 60 நாள் வேலை பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே வந்து அது பயனுள்ளதாக இருக்குது. அது கேட்குறதுக்கு பெருமையாக இருக்குது. இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்ல போனாக்கா இன்னும் 25 நாள் வந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் 25 நாளாக எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. அது அந்த மக்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்குது. இதனை வந்து நான் விவசாயிகள் சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குதுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளி ஒருவர் பேசுகையில்.
காஞ்சிபுரம் மாவட்டம் விஷா கிராமத்துல இருந்து கோகிலா. பிபிஜி ராம்ஜி 100 நாள் வேலை திட்டம் வந்து 125 நாளா உயர்த்திருக்காங்க. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் வந்து கிராமப்புறத்திற்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கும். வேலை வாய்ப்பு அதிகப்படுத்துறதுனால ஜனங்களுக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு வட்டம் வந்து பைசா வரும். ஆனா இப்போ வாரத்துக்கு 7 நாட்களுக்கு ஒரு முறை வந்து ஊதியம் கிடைக்க போகுது. அதுவும் அவங்கவுங்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்ல ஓபன் பண்ணி கொடுத்திருக்காரு நம்ம மத்திய அரசு. அவங்களுக்கு மெசேஜும் வந்துடும். போன் நம்பர் கொடுத்தாலும் இந்த இவ்வளவு ஊதியம்னு மெசேஜும் வந்துடும். இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் நம்ம நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் எங்களுடைய கிராமத்தின் சார்பாகவும் மகளிர் சுய சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளி தெரிவிக்கையில்,
பெரம்பலூர் மாவட்டம் பில்வாடி கிராமம் ஆசை தம்பி ராம்ஜி இந்த மத்திய அரசு ஊரக வேலைவாய்ப்பு தராங்க. இது மூலியமா நமக்கு வேலைவாய்ப்புடைய ஊதியம் பார்த்தீங்கன்னா ஏத்துறாங்க. ஸோ அது எப்படி பார்த்தீங்கன்னா 290 ரூபாயில இருந்து 336 ரூபாய்க்கு மாத்தி கொடுக்குறாங்க. வேலை நாட்கள் பார்த்தீங்கன்னா இதனாலும் 100 நாள் கொடுக்குற வேலை வாய்ப்பு திட்டத்தை இப்போ 125 நாள் கொடுக்குறாங்க. சம்பளமும் உயரப்படுது. ஸோ அவங்களுக்கு அடித்தட்ட மக்களுக்கு இந்த தொழிலாளருக்கு ஒரு நல்ல ஒரு வழிவகை செய்யக்கூடிய திட்டமாக அமைக்குது. இது வந்து அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். எப்படின்னா இந்த திட்டமும் அவங்களுக்கு ஊதியமும் அவங்களுடைய அத்தியாவசிய சேவைக்கு இது பயனுள்ளதாக அமையும். இந்த திட்டத்தை நாங்கள் மத்திய அரசுக்கு நன்றி கூறி வரவேற்கிறோம்.
தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் தெரிவிக்கையில்,
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து மேலத்தட்டாப்புறையிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் இப்போ 100 நாள் வேலை கொடுத்துருந்தாங்க. இப்போ 125 நாளாக வேலையாக கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். சம்பளம் வாரம் வாரம் ஏறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. இப்போ நாங்கள் தண்ணி எடுத்து ஊத்துற வேலை, வேலி போடுறது, மரக்கன்று வைக்கிறது எல்லாம் வைக்கும். பயனுள்ளதாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இத்திட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம்.
நாங்க வந்து தூத்துக்குடி மாவட்டம். இது வந்து 100 நாள் வேலையை வந்து இப்ப 125 நாள் ஆக்கியிருக்காங்க. விக்சித் பாரத் ராம்ஜி யூஸ்ஃபுல்லா இருக்கும் மக்களுக்கு. ஏன்னா முதல் 100 நாள் கொடுத்தாங்க, இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 25 நாள் இருக்காங்க. அது இல்லாம 100 நாளே வந்து முடிக்க முடியல, இப்போ 120 நாள் கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வார வாரம் சம்பளம் எத்தனை சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். இது வந்து வளர்ச்சி அடைவதற்காக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி கவர்மெண்ட்டுக்கு.
மத்திய அரசின் ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியக்ரம் திட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
இந்தியாவின் ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியக்ரம் திட்டத்தின் மிக முக்கிய அங்கமாக திகழ்கிறது மாவட்ட தொடக்க நிலை இடையீட்டு சேவைகள் மையம். திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் இம்மையத்தில் பிறப்பு குறைபாடுகள், நோய்கள், குறைபாடுகள் மற்றும் வளர்ச்சி தாமதங்கள் போன்ற சுகாதார பிரச்சினைகளை கொண்ட குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்குகிறது. இந்த மையங்கள் நோயறிதல், சிகிச்சை மற்றும் பரிந்துரைப்புக்காக ஒரே கூரையின் கீழ் குழந்தை மருத்துவர்கள், சிகிச்சையாளர்கள், பல் மருத்துவர்கள் போன்ற அர்ப்பணிப்புள்ள நிபுணர்கள் குழு ஒன்றிணைந்து மருத்துவம், பல் மருத்துவம், செவித்திறன், பேச்சு சிகிச்சை, உளவியல் சேவைகள் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் வழங்குகின்றன என திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையின் முதன்மை மருத்துவ அலுவலர் மருத்துவர் சிவக்குமார் தெரிவித்தார்.
Disease, disability, developmental delay, defect, இந்த 4 குறைகள் நார்மலாக பிறக்கிற குழந்தைகளில் தவிர்த்து மீதி அனைத்து குழந்தைகளுமே இந்த சேவைக்குள்ளே உள்ளே வந்துடுறாங்க. நமக்கு பிரைமரி ஹெல்த் சென்டரில் ஆர்பிஎஸ்கேன்னு சொல்லிட்டு பள்ளி குழந்தைகளுக்கும் குழந்தைகளுக்குமான சிறப்பு மருத்துவர்கள் அட்டன் பண்ணுறாங்க. ஆர்பிஎஸ்கே ப்ரோக்ராம்லேருந்து அவங்க வந்து இந்த டெஃபிஷியன்சி எல்லாம் ஃபீல்டு லெவலில் கண்டுபிடிச்சி எல்லாத்தையுமே அக்குமுலேட் பண்ணி திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை டிஐசி சென்டருக்கு அனுப்புகிறாங்க. ஆரம்ப கட்டத்திலேயே குழந்தையினுடைய இந்த 4 குறைபாடுகள் ஏதாவது இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறதும் அதற்கான சிகிச்சை முறைகளும், அதே மாதிரி ரீஹாபிலிட்டேஷன், சிகிச்சையை வழங்க முடியாத குழந்தைங்களுக்கு அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கான சர்வீசஸுமே சேர்த்து பண்ணுறோம்.
திருப்பத்தூர் மாவட்ட தொடக்கநிலை இடையீட்டு சேவைகள் மையத்தின் மூலமாக கடினமான அறுவை சிகிச்சைகள் மேற்கொண்ட குழந்தைகளும் தற்போது நலமுடன் இருக்கின்றனர் என அம்மையத்தின் ஒருங்கிணைப்பு அலுவலர் மருத்துவர் செந்தில்குமரன் தெரிவித்தார்.
ரெகுலராக ஒரு 3 மந்த்ஸில் 4 மந்த்ஸில் வந்து கேம்ப் நடத்துவோம். கேம்ப் நடத்தினா ஒரு பெரிய பெரிய கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலோட எம்ஓயு இருக்கிறதுனால அப்போலோ, மியாட்டு, எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல், நாராயண ஹிருதாலயா அவங்க வருவாங்க. வந்து அதில் ஏதாவது ஹார்ட் டிசீஸ் இருக்கிற குழந்தைங்களை வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஹார்ட் டிசீஸ் இருக்கிற குழந்தைங்களை அவங்க ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க. ஸோ அது மூலமாக இதுவரையும் கிட்டத்தட்ட 44 குழந்தைங்களில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். மேஜர் கன்ஜெனிட்டல் அனாமலி. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு பிறவிலேயே இந்த ஹார்ட்டில் வந்து ஒரு கெட்ட ரத்தம் நல்ல ரத்தம் மிக்ஸ் ஆகிற குழந்தை, உயிர் வாழ்கிறதுக்கே கஷ்டமான குழந்தைங்கள நம்ம வந்து இங்கே சர்ஜரி பண்ணி இன்றைக்கி நல்ல முறையில் இருக்காங்க. குழந்தை பிறந்த உடனே அன்னப்பிளவு இருக்கும், உதடு வந்து கிழிஞ்சிருக்கும், அண்ணாக்கில் ஓட்டை இருக்கும். ஸ்மைல் ட்ரைன் ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த அப்படி ஒரு ப்ராஜெக்ட் என்னன்னாக்கா ஒரே ஒரு 5 பைசா கூட செலவு இல்லாமல் அந்த குழந்தைக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
தேவைகளை முன்கூட்டியே நிவர்த்தி செய்து குழந்தைகளின் சுகாதார விளைவுகளை மேம்படுத்துவதன் மூலமாக குறைபாடில்லா குழந்தைகளின் வளர்ச்சியை உறுதி செய்து வருகிறது திருப்பத்தூர் மாவட்ட தொடக்கநிலை இடையீட்டு சேவைகள் மையம். திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையிலிருந்து அனுராதா.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் சேவை, அர்ப்பணிப்பு, இரக்க உணர்வுடன் செயல்படுவது வளமான சுயசார்பு கொண்ட இந்தியாவை உருவாக்குவதற்கான வலுவான அடித்தளமாக அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் மறைவை அடுத்து அவரது மகன் திரு தாரிக் ரஹ்மானை டாக்காவில் சந்தித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இந்தியாவின் சார்பில் இரங்கல் தெரிவித்துக் கொண்டார். கலிதா ஜியாவின் தொலைநோக்கு பார்வை மற்றும் மதிப்புகள் இருதரப்பு நல்லுறவின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் என்று டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையின் கீழ் குறிப்பிடத்தக்க சீர்திருத்தங்கள், முன்னேற்றம் மற்றும் பெருமிதத்துடன் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கில் நாடு முன்னோக்கி செல்லும் வகையில் நடப்பாண்டு அமைந்துள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மாணவர்களுடன் கலந்துரையாடும் பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்ச்சிக்கு பதிவு செய்துள்ளவர்களின் எண்ணிக்கை 3 கோடியை கடந்து சாதனை படைத்துள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் நாட்டில் 350 மில்லியன் மின்னணு பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.